மகாகவி. பூமியில் ஒரு சூரியன் பிரசவித்த நாள். பூணூல் அணிந்திடாத அந்தணன் ஒருவன் அவதரித்த நாள். ஜாதிகள் இல்லையென்றும் சுதந்திரம் வேண்டுமென்றும் வேட்கை தீ வளர்த்த பாரதி பிறந்த நாள் இன்றுதான். தேவி பராசக்தியின் பக்தனவன், செந்தமிழில் சந்தமெழுதிய பித்தனவன், ஒரு நூற்றாண்டாகியும் ஆராய்ச்சி செய்ய முடியா சித்தனவன், குயிலோடு காதலுற்று காவியம் படைத்தவன், பாஞ்சாலிக்கே புதிய சபதம் இயற்றியவன், கண்ணனை பாடுவதாய் கண்ணம்மாவை பாடியவன், யமனையும் சிறு புல்லென காலில் மிதித்தவன், ஒரு யுகத்தின் ஞான தீப்பிழம்பாய் உருவானவன், எம்மொழியும் புலமை பெற்று தம்மொழியே உயர்வென்று சூளுரைத்தவன், வீதியிலே செல்லம்மாவின் கரம் பற்றி பெண்ணியம் பேசியவன், வற்றாத கடலுக்குள் கிடைத்த முத்து அவன், முறுக்கிய மீசைக்கும் முண்டாசு கவிதைக்கும் சொத்து அவன், பாட்டுக்கும் ஒரு புலவன், நாட்டுக்கும் ஒரு புலவன், தமிழுக்கும் தவப்புதல்வன், உலகம் யாவைக்கும் ஒற்றை குரலின் நம்பிக்கையவன், ஓராயிரம் கவி சொன்ன ஒற்றை கவிஞன், ஓராயிரம் கவி சொன்ன ஒற்றை கவிஞன், எட்டயபுரத்து சுப்பையன், எட்டு திக்கும் புகழ் பரப்பின பாரதியவன், பாரின் தீயவன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.